ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற நிகழ்ச்சியில் இன்று நாம் நான் நித்ரா ஜீத் ஆத்மா என்பதை பற்றி பார்ப்போமா? ஏன்னா பாபா நித்ரா என்று கூறுவது வெறும் இந்த உடல் மூலமாக நம்ம தூங்குற தூக்கத்தை மட்டுமே சொல்லலை, அலட்சியம் மற்றும் சோம்பேறித்தனம் இதை கூட ஆத்மாவினுடைய ஒரு நித்ரா என்று தான் கூறுகின்றார். முதல்ல நித்ரா ஜீத் என்றாலே அமிர்த வேளையில் நாம் எழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த தூக்கத்தை நாம் வெல்லாமல் அமிர்த வேளையில் எப்படி எழ முடியும்? இப்போ அமிர்த வேளையில் நாம் எழுகின்றோம் என்றாலே நாம் நித்திரையை வென்றவர்களாக ஆகின்றோம். அந்த நித்திரையை வென்றவர்களாக ஆவதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது பாபாவின் மேமுள்ள அன்பு, அவரை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு ஆவல். அதே மாதிரி அதற்கான வழியையும் நாம் தெரிஞ்சிருக்கின்றோம், அதற்கான காலத்தையும் நாம் நன்றாக அறிந்திருக்கின்றோம். சங்கம யுகம் சர்வ சிரேஷ்டமான யுகம். அதுதான் இந்த முழு சிருஷ்டிக்கு ஒரு ஆரம்ப ஆதி காலமாக இருக்கின்றது, அதாவது அமிர்த வேலையாக இருக்கின்றது. அந்த சங்கம யுகத்தில் கூட அமிர்த வேலையான நேரமானது, அதிகாலை நேரமானது நமக்கு அந்த அளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவும் பலன்களை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. அதனால தான் பாபா சொல்றாரு, எது வரைக்கும் நீங்கள் நித்திரையை வெல்லவில்லையோ, அதாவது இந்த நித்திரையை நீங்கள் தியாகம் பண்ணவில்லையோ, அதை வரைக்கும் நீங்கள் சர்வ பிராப்தி சம்பன்னமாக ஆக முடியாது. இந்த வாழ்க்கையினுடைய லட்சியம், பிராமண ஜென்மத்தினுடைய லட்சியமே நாம் சர்வ சக்திவானிடமிருந்து சர்வ சக்திகளை பெற்று மாஸ்டர் சர்வ சக்திவானாக ஆவதோடு மட்டுமல்லாமல் அவருடைய தொடர்பு, நினைவு, சம்பந்தத்தின் மூலமாக ஒன்று பாபாவனுடைய நினைவு, இன்னொன்று பாபாவனுடைய கர்த்தவியம். இந்த ரெண்டை தவிர வேறு எதுவுமே நம்ம மனதில் இருக்க முடியாது. அதனால தான் பாபா சொல்றாரு, ஒவ்வொரு சங்கல்பத்திலையும் கூட ஒவ்வொரு வினாடியும் கூட விஸ்வ கல்யாணத்தை தவிர வேறு எதுவுமே உங்களால் நினைக்க முடியாது, நினைக்க கூடாது. அதைத்தான் பாபா நித்ரா ஜீத் என்று கூட கூறுகின்றார். எதுவரை நாம் நித்திரையை வென்றவர்களாக ஆகவில்லையோ அது வரைக்கும் நம்ம மாயை வென்றவர்களாகவும் ஆக முடியாது, இயற்கையை வென்றவர்களாகவும் ஆக முடியாது, இந்த உலக ராஜ்யத்தை நம்மளால் பெறவும் முடியாது. அதனால தான் பாபா சொல்றாரு, இந்த இந்திரியங்கள் மேலே நீங்கள் வெற்றி அடைவதில் முதல்ல இந்த தூக்கத்தின் மீது வெற்றி அடைய வேண்டியது ரொம்ப முக்கியம் என்று பாபா கூறுகின்றார். ஆக தன்னைத்தான் முழு நாள்லையும் கூட நீங்கள் சோதனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். செக் அண்ட் சேஞ்ச், இதுதான் நம்ம ஞானத்தினுடைய ஆதாரமாக இருக்கின்றது. அதனால் நாம் எந்த அளவுக்கு விழிப்புணர்வுடன் இருக்கின்றோம். விழிப்பு என்பது இந்த கண்ணனுடைய விழிப்பு தூக்கத்திலிருந்து மட்டும் விழிப்பு அடைவது கிடையாது. விழிப்புணர்வு ஏன் அவசியமாக இருக்கின்றது என்றால், பாபா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்றார், ஒரு இரவு முடிகிறது, ஒரு நாளினுடைய முடிவு, அடுத்த நாளினுடைய ஆரம்பம், இது ரெண்டுக்கும் இடையில தான் இந்த விழிப்புணர்வை பெறுகின்றோம். எப்படி கலியுகம் முடிகின்றது, சத்தியுகம் ஆரம்பிக்கின்றது. இரண்டிற்கு இடைப்பட்ட இந்த காலம்தான் புருஷோத்தம சங்கமயுகம் என்று கூறப்படுகின்றது. அதனால்தான் இந்த டைம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் டைமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் தான் நம்மளால் மாற்றங்களை கூட கொண்டு வர முடிகின்றது. அதனால்தான் பாபா சொல்றாரு, நீங்கள் எப்போ உங்களுடைய பழைய நினைவுகளை எது மெர்ஜ் ஆகின்றதோ அதை மெர்ஜ் பண்ணவும் தெரியணும். அதிகாலையில் மறுபடியும் எமர்ஜ் எது ஆகின்றது என்பதையும் பார்க்க வேண்டும். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள அந்த தெய்வீக சன்ஸ்காரத்தை நாம் இப்போ எமர்ஜ் பண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் பாபா சொல்கிறாங்க, மெர்ஜ் மற்றும் எமர்ஜ் இதுதான் இந்த கல்ப விருட்சத்தினுடைய ஒரு ஆதாரமாகவே இருக்கின்றது. எப்படி சத்தியுகம் திரேதாயத்தில் இருக்கும்போது நமக்கு இந்த ஆன்மீக தன்மை, ஆன்மீக சக்திகளும் எமர்ஜ் ரூபத்தில் இருக்கு. ஆனால் அதுவே துவாபரயுகம் கலியுகம் வரும்போது மெர்ஜ் ஆயிடுது. விகாரங்கள் தேக அபிமானத்தின் காரணமாக எமர்ஜ் ஆகி ஆகிவிடுகின்றன. ஆக இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் நாம் எந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்கின்றோம், அதாவது நாம் தூக்கத்தில் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா, தூக்கத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியில் எந்த சப்தம் கேட்டாலும் தெரியாது, வேற என்ன நடந்தாலும் தெரியாது. அந்த நேரத்தில் கனவுல மட்டும்தான் ஏதாவது உணர்வுகள் இருக்குமே தவிர வெளி உலகத்தினுடைய தொடர்புலேருந்து நாம் முழுமையாக விலகி விடுகின்றோம். அதே மாதிரி தான் எப்போ நம்ம ஆத்மா அபிமானியாக இருக்கின்றோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்திரியங்கள்லேருந்து விலகுகின்றோம், வெளி உலகிலேருந்து விலகுகின்றோம், நாம் தனியாக தனிமையில் இருக்க பழகி கொள்ளுகின்றோம். அதனால்தான் பாபா சொல்கிறாரு, எது வரைக்கும் நீங்கள் தேகம் தேக சம்பந்தங்களில் நியாராவிலையோ அது வரைக்கும் பாபாவுக்கு நீங்கள் பியாராவாக ஆகவே முடியாது. அதனால் நான் நித்ராஜீத் ஆத்மா என்ற அனுபவத்தை பெறுவதற்கான ஒரு அருமையான சமயம்தான் இப்பொழுது சமயம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளுகின்றோம். நல்லது. ஓம் சாந்தி.